Guys, this is Rithul 360. So என் தம்பியும் ஸ்போர்ட்ஸில் இருக்கா, நானும் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து கால் ரொம்ப வலின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா கிட்டே எங்கள் அப்பா கிட்டேயும் இன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ எங்கள் அப்பா வந்து ஆட்டுக்கால் சூப் குடித்தா சரியாயிடும்னு சொன்னார். ஸோ அதுக்கான ஆட்டுக்கால் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏதோ காமிக்கிறேன். என்னம்மா சூப்பா பண்ணுவாம்மா? ரெடியா?
எல்லாம் ரெடியாக இருக்குது தம்பி.
ம்.
ஓகே, ஃபஸ்ட்டு சூப் வந்து கால் நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து மெயினாக பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓ, மிக்சிலியா?
அதுக்கு இப்போ பவுடர் பண்ணணும். பெப்பரு, அப்புறம் சீரகம்.
சீரகம்.
சீரகம், தென்
சீரகம் இதுவாக போட்டு அரைப்பாங்களாம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
இது கூட கொஞ்சம் சோம்பு. சோம்பு.
சோம்பு சீரகமும் ஒரே மாதிரி இருக்கு.
சோம்பு, அப்புறம் வேணும்னா உங்களுக்கு ஸ்பைசஸ் வந்து நான் ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்க்குறேன்.
ஸ்பைஸ் ரெண்டு மூணு.
ஓகே, சரி, ஓகே. ஆக்சுவலி இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம்.
ஓ.
பவுட்ரு ஆக்கிடலாம். ஓகேவா? அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆ, நான் வேணா மிக்சியில் அரைக்கிட்டா? எனக்கு தானே அரைக்க தெரியும். ஆ.
ஓகே.
சரி, ஒரே நிமிஷம் காய்ஸ். இது முதல்ல எடுத்துக்கணும். ஸோ வாங்க காய்ஸ், மிக்சியில் போட்டு ஒரே அரை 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 நான் அரைச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காய்ஸ், ஓகே guys, அரைச்சாச்சு. அம்மா, கரெக்டாக அரைச்சிருக்கேனாம்மா?
Super super. அப்புறம் இது இடிக்கணும். இடிக்கிறியா?
ஆ, இடிக்கிறேன். ஓ, இது வேற பண்ணுமா?
ஐ மீன் இது நச்சணும்.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நச்சு நச்சு இது நல்லா இது
ஓகே காய்ஸ், நான் இடிக்கிறேன். அம்மா, நீங்கள் கொஞ்சம் கேமராவை பிடிங்க. நான் பிடிச்சிக்கிறேன். Guys, 1 2 3 4 5 6 7. இது இந்த அனியனும் இந்த வெள்ளை பூண்டும் நான் தட்டி எடுத்துட்டேங்க.
இஞ்சி பூண்டை வந்து தட்டியிருக்கு. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை தட்டி எடுத்திருக்கு. ஆக்சுவலி இதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம். பட் நான் இப்போ நான் தட்டி போடுறேன். தட்டி போட்டால் அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லதுன்றதாக அப்படி போடுறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். லைட்டாக oil விட்டுருக்குது.
Oil guys, oil oil oil.
மித்த கறி சூப்பெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இந்த காலுங்கிறப்ப டேஸ்ட் இருக்காது. ஸோ என்ன சும்மா ஒரு வணக்கு, சும்மா இதெல்லாம் போட்டு ஒரே ஒரு வணக்கு வணக்கிட்டு வணக்கிட்டு அப்படியே அதில் போட்டு எண்ணெயில் போட்டு ஒரு சின்னதாக வணக்கிட்டு ரொம்ப சும்மா லைட்டாக அதில் ஒரு தக்காளி.
ஸ்மெல்லு கொஞ்சம் இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் அடிக்குது, நல்லா இல்லை. காட்டு கால் போட்டோன்னே எப்படி ஸ்மெல் அடிக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, அதோட ஸ்மெல் அரோமா இருக்குது. இஞ்சி பூண்டோடது எப்படி இருக்கும்?
தக்காளி.
தக்காளி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறதுனால நான் இப்படி கட் பண்ணுறேன். ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு
உப்பு ஃப்ரெண்ட்ஸ், இந்த உப்பு.
இது இப்படி பண்ணிட்டு ஜஸ்ட்டு ரொம்ப இல்லை, கொஞ்சம் பண்ணிட்டு அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் நல்லா நல்லா அவ்வளோதான். நல்லா காலை சும்மா இப்படி போட்டுட்டு அதை இப்படி போட்டுட்டு
செம்ம ஸ்மெல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது அதை அரைச்சி வச்சிருக்கிறதையும் இப்படி போட்டுட்டு இது ரெண்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கழுவிருக்கேன், எல்லாம் வாஷ் பண்ணியிருக்கு. இதை கீவி போட்டுட்டு அவ்வளோதான். இதை குக்கரில் போட்டு ஒரு 10 விசில் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
Super guys. So 10. ஆஹா.
இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தாது, ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஓகே, அப்புறம் வேணா இன்னும் வெங்காயத்தை வந்து நீங்கள் இது பண்ணி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம்லாம் முழு அப்படியே கட் பண்ணி சாப் பண்ணி கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி, ஓகே ஓகே, அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு 10 விசிலுக்கு வைக்கணும். அவ்வளோதான்.
ஸோ 10 விசில் வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் friends. So guys, soup ready ஆயிடுச்சு. எங்கள் அம்மா மாடிக்கே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டெரஸுக்கே கொண்டு வந்துட்டாங்க எங்கள் அம்மா. ஸோ சூப் இப்போ டேஸ்ட் பண்ணி விட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
லைட்டாக உப்பு பத்தல, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. மித்தபடி எல்லாம் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ காய்ஸ், நீங்கள் சூப் செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு உங்கள் ஓன் மெத்தடில் ட்ரை பண்ணி நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். So this is 360. Bye bye.